ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவானது திருச்செந்தூரை சூழ்ந்திருக்கக்கூடிய மழை வெள்ளத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போறோம். அதாவது முருகனுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடியது திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் தாங்க. மற்ற ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையை விட இந்த ஆலயத்தில் எப்போதுமே பக்தர்களுடைய கூட்டம் இருந்து கொண்டே இருக்குமா. ரொம்பவே சக்தி வாய்ந்த கடவுளாக இங்கு இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியானவர் காணப்படுகின்றார். இவரை வணங்கி செல்லும் பொழுது அத்தனை விதமான விஷயங்களும் நமக்கு நல்லபடியாக நடந்தேறும் என்ற நம்பிக்கையோட பக்தர்களுடைய கூட்டமானது இங்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தற்போது ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சஷ்டியானது ஏற்பட்டிருந்தது. இந்த நாள்ல முருகனை வழிபாடு செய்வதற்காக நிறைய பக்தர்கள் வந்து இந்த ஆலயத்திற்கு வந்திருக்காங்க. இந்த நிலையில திருச்செந்தூர்ல நிறைய மழையானது கொட்டி தீர்த்திருக்குங்க. இதனால திருச்செந்தூர் கோவிலை பார்க்கையில கடல் எது கோவில் எது அப்படின்னு தெரியாத அளவுக்கு வெள்ளமானது சூழ்ந்து காணப்படுதுங்க. அந்த ஒரு காட்சியை பற்றியும் இங்கு பெய்திருக்கக்கூடிய மழை வெள்ளத்தினுடைய அளவுகளை பற்றியும் தான் இந்த பதிவுல நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ந்து அதி கனமழை பெய்து வரக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில தென் தமிழகத்துல 4 மாவட்டங்களுக்கு அடுத்த 24 மணி நேரத்திற்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்கள்ல ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் அதி கனமழையானது பெய்து வருதுங்க. இதனால 4 மாவட்டங்களும் கிட்டத்தட்ட வெள்ளத்துல மூழ்கி விட்டன அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இதை தொடர்ந்து இன்னும் அதே நிலைதாங்க நிலவி வந்துட்டு இருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி ஆகிய 4 மாவட்டங்களிலும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு அதி கனமழை தொடரும் என சென்னை வானிலை ஆய்வு மையமானது அறிக்கையானது வெளியிட்டிருக்காங்க. இதுவரைக்கும் இல்லாத வரலாறு காணாத அளவுக்கு கனமழையானது கொட்டி தீர்த்து வந்துட்டு இருக்குங்க. மேலும் கனமழையானது தொடர்ந்து பெய்து கொண்டு இருப்பதால அருகில் இருக்கக்கூடிய தாமிரபரணி, மணிமுத்தாறு, பாபநாசம் ஆகிய ஆறுகளில் இருந்தும் உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால எங்கு பார்த்தாலும் வெள்ள காட்சியாக தாங்க இருக்குது. இது மட்டும் இல்லாம இந்த மழையானது பேய்மழை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய மழை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு கனமழையானது கொட்டி தீர்த்து மக்களை எல்லாம் வாட்டி வதைத்து வருகின்றது. மேலும் முருகனது இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரை சுற்றி வெள்ள நீரானது சூழ்ந்து காணப்படுது. இதுபோன்று திருச்செந்தூரை சுற்றி காணப்படக்கூடிய வெள்ள நீரின் அளவுகளை பற்றியும் பக்தர்களினுடைய நிலையும் பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
1100 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை தற்போது ஆஃபர் ப்ரைஸில் 900 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும். CONTACT 8870107527. இது ஒரிஜினலான உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதை தண்ணியில் போட்டவுடனே என்ன கலர் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க.
குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் உருவாகி இருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி காரணமாக திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களில் நேற்று முதல் தொடர்ந்து மழையானது பெய்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில திங்கட்கிழமை டிசம்பர் மாதம் 18ஆம் தேதியினுடைய நிலவரப்படி தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் 352 மில்லிமீட்டருக்கு மேல மழையானது பதிவாகி இருக்குங்க. மேலும் கன்னியாகுமரியில 118 மில்லிமீட்டர் மழையானது பதிவாகி உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் 206 மில்லிமீட்டர் மழையானது பதிவாகி இருக்குங்க. மேலும் ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் மேலும் ஓரிரு மாவட்டங்களில் கனமழை பெய்வதற்கும் வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில தென் மாவட்டங்கள் பலவற்றிலும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டு மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை பாதிப்புக்கு உள்ளாகி இருக்குங்க. சமீபத்தில் தான் மிக்ஜாம் புயலால சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் அருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது தென் மாவட்டங்கள்லையும் கடுமையான மழை பெய்து வந்துட்டு இருக்கு. இதனால திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள பல அணைகளானது நிரம்பி தண்ணீரானது திறந்து விடப்பட்டிருக்குங்க. இதனால குடியிருப்பு பகுதிகள் மற்றும் பிரதான சாலைகளிலும் வெள்ளப்பெருக்கானது ஓடிக்கொண்டிருக்கின்றது. இப்படி சாலைகளில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டு ஓடக்கூடிய இந்த நிலையில போக்குவரத்து பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கு. சொல்லப்போனா போக்குவரத்தானது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாம இந்த இடங்கள்ல எல்லாம் மின்சாரமானது துண்டிக்கப்பட்டு இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்குங்க. மக்கள் அனைவரும் மழை வெள்ளத்துல சிக்கி ரொம்பவே தவித்து கொண்டிருக்காங்க. இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முருகப்பெருமான் தான் நம்மளை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோட முருகப்பெருமானை வணங்கிட்டு வராங்க. கண்டிப்பா முருகனுடைய அருளால இந்த நிலையானது மிக விரைவிலே மாற்றம் அடையும் அப்படின்னு எல்லாருக்குமே நம்பிக்கையும் இருக்குங்க. இந்த ஒரு நிலையில திருச்செந்தூர் ஆலயத்திற்கு எந்த ஒரு பக்தர்களும் கொஞ்ச நாட்களுக்கு வர வேண்டாம் என கோவில் நிர்வாகமானது அறிவித்துள்ளது. ஏற்கனவே உள்ள இருக்கக்கூடிய பக்தர்களை சரியான முறையில மீட்பு பணியில எடுக்கிறதுக்கும் ரொம்பவே முயற்சி செய்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோவில்ல இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் ரொம்பவே எச்சரிக்கையாகவும் பாதுகாப்போடும் இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தவும் பட்டிருக்கு. சென்னை வானிலை தகவல் நிலவரப்படி நேற்று காலை 8:30 மணி முதல் இன்று காலை 8:30 மணி வரையிலான இந்த 24 மணி நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டத்திலேயே அதிக கனமழையானது பெய்திருக்குங்க. காயல்பட்டினத்தில் 95 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியுள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் 69 சென்டிமீட்டர் மழையானது பெய்துள்ளது. ஸ்ரீவைகுண்டத்தில் 61.8 சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலையில 55 சென்டிமீட்டர் மழையும், மேலும் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில 53 சென்டிமீட்டர் மழையும், தென்காசி மாவட்டம் குண்டாறு அணையில 51 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. தொடர்ந்து பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக நெல்லை இடையே இயக்கப்படக்கூடிய அனைத்து விதமான ரயில் சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதுங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரக்கூடிய அதீத மழையால அங்கு இருக்கக்கூடிய பாபநாசம் அணை, மணிமுத்தாறு அணை உள்ளிட்டவற்றில் நீர் வேகமாக நிரம்பி வந்துட்டு இருக்கு. இதனால இங்கிருந்து உபரி நீரானது தாமிரபரணி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இன்று காலை முதல் நீடித்து வரக்கூடிய கனமழையால பிற்பகல் 2 மணி வரை நிலவரப்படி பாபநாசம் அணைக்கு சுமார் 20,000 கன அடி நீரானது வந்துள்ளது. அதே போல மாஞ்சோலை மலைப்பகுதியில் கொட்டி தீர்க்கக்கூடிய கனமழையால மணிமுத்தாறு அணைக்கும் தண்ணீர் வரத்தானது 17,000 கன அடியாக அதிகரித்திருக்குங்க. பாபநாசம் அணை 143 அடி கொள்ளளவு மட்டுமே என்பதால ஏற்கனவே அது 85% நிரம்பிய நிலையில விரைவில் அது நிறைவதற்கு வாய்ப்பு உள்ளது அப்படின்னும், அதனால பாபநாசம் அணையில இருந்து தாமிரபரணி ஆற்றில் திறக்கப்படக்கூடிய தண்ணீரின் அளவு சற்று அதிகரிக்கப்பட உள்ளதாகவும் சொல்லப்படுது. இன்று காலையில பாபநாசம் அணையில இருந்து வெறும் 3000 கன அடி தண்ணீர் மட்டுமே வந்து திறக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாநகர பகுதியில பெய்து வரக்கூடிய தொடர் மழையால பல்வேறு இடங்கள்ல குடியிருப்பு பகுதிகளையும் தண்ணீரானது சூழ்ந்திருக்குங்க. மேலப்பாளையம், பாளையங்கோட்டை, மணக்காவல், பிள்ளைநகர், பெருமாள்புரம், NGO colony போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய வீடுகளையும் தண்ணீரானது புகுந்துள்ளது. மேலும் திருநெல்வேலி டவுன், களக்காடு, திசையான் விளை பகுதியில் உடையன்குடி சாலை, நேருஜி கலையரங்கம் மற்றும் செட்டிக்குளம் சாலையில தண்ணீரானது பெருக்கெடுத்து ஓடி வருது. இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுடைய இயல்பு வாழ்க்கை ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. மேலும் கடலோர பகுதிகளில் 18/12/2023 தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக கடலோர பகுதிகளில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகள், இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அனைவரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து 20ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமானது மழை பெய்யக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இன்று 19ஆம் தேதியில இருக்கக்கூடிய நிலையில அடுத்த 3 மணி நேரத்தில் மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டுள்ளது. இன்று மதியம் 1 மணிக்குள்ள விருதுநகர் மற்றும் மதுரையில கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், தூத்துக்குடி, தேனி, நீலகிரி, திண்டுக்கல், கோவை, திருப்பூர்லையும் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர் மற்றும் நாகையிலும் மிதமான மழையானது பெய்யலாம். அதனால மழையால சில இடங்கள்ல தண்ணீரானது தேங்கும் அப்படின்னும் மக்கள் அனைவரும் ரொம்பவே விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அப்படின்னும் அறிக்கையானது. மேலும் இந்த கனமழையின் காரணமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம் எனவும் பழுதான கட்டிடங்கள் கூட சேதமடைவதற்கு வாய்ப்பு உள்ளது எனவும் எச்சரிக்கையானது விடப்பட்டுள்ளது.
இந்த ஒரு நிலையானது விரைவில் வந்து மாற வேண்டும் அப்படின்னு மனதார நீங்களும் முருகப்பெருமான வேண்டிக்கோங்க. விரைவில் இந்த மாதிரியான நிலை எல்லாமே மாறக்கூடும். மேலும் இந்த பதிவின் மூலமா திருச்செந்தூரை சூழ்ந்து இருக்கக்கூடிய மழைநீரின் வெள்ளத்தை பற்றியும் அடுத்த மணி நேரங்களில் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய மாவட்டங்கள் என்ன அப்படின்றத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.